மக்களுக்காக எதை செய்தாலும் அது மக்களின் நலனுக்காக என்கின்ற பெருமைக்குரியவராக அழைக்கும் போதெல்லாம் வந்திடுவார், தன் பேரன்பை தந்திடுவார். இன்றும் அதே போல அழைத்தார்கள், வந்திருக்கிறார்கள், மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது தனது நெஞ்சார்ந்த உரையை வழங்குமாறு இந்திய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் SR Parthiban MP அவர்களை அவையின் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
பவள விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பேசுவதற்காக வாய்ப்பு வழங்கியதற்காக நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தன்ராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கூடிய சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இன்ஜினியர் ஈஸ்வரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் பவள விழாவை மிக சிறப்பாக ஒரு மாநாடு போல சிறந்த முறையில் வழிநடத்துகின்ற இந்த இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்கு அண்ணன் தன்ராஜ் அவர்களுக்கு நான் அவரோடு பணியாற்றுகின்ற தலைவர், செயலாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பேசுகின்ற போது மரியாதைக்குரிய அண்ணன் ஈஸ்வரன் சொன்னார், இந்த lorry ஓனர்ஸ் தயவுசெய்து lorry வாங்காதீங்க, இந்த தொழிலை செய்யாதீங்கன்னு சொன்னார். இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பு என்று சொன்னால் lorry உரிமையாளர்களாகிய நீங்கள் இல்லை என்று சொன்னால் இந்தியாவே இல்லை என்று தான் அர்த்தம். இன்னைக்கு பொருளாதாரமாக இருந்தாலும் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி என்று சொன்னாலும் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை lorry உரிமையாளர்களாகிய நீங்கள் தான் இந்த நாட்டை கட்டமைத்து செய்து கொண்டிருக்கிறீர்கள், பொருளாதாரத்தை உறுதி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தொழில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நலிவடைந்திருக்கிறது என்பது நலிவடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய துயரத்தை தான் மிக வேதனையோடு அண்ணன் ஈஸ்வரன் இங்கே உங்களிடத்தை பகிர்ந்து கொண்டார். லாரி உரிமையாளர்கள், எனக்கு தெரிந்த எத்தனையோ நண்பர்கள் உரிமையாளர்கள்லாம் லாரி டிரைவராக மாறியிருக்கிறார்கள், லாரி டிரைவர்கள்லாம் உரிமையாளர்களாக மாறியிருக்கிறார்கள். எதை இருந்தாலும் கூட இந்த தொழிலை விட்டு விலகாத வகையிலே இன்றைக்கு இந்த தொழிலை மிக பல்வேறு சிரமத்துக்கிடையிலும் கூட இந்த தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்தியா என்று சொன்னால் அதனுடைய பொருளாதார கட்டமைப்பை பற்றி நம்ம பேசுவோம். பொருளாதார கட்டமைப்பை பற்றி யார் என்ன பேசினாலும் கூட ஒரு கட்டடத்தினுடைய மிகப்பெரிய ஃபவுண்டேஷன் என்று சொன்னால் அவருடைய அடித்தளம், அதுபோல இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய அடித்தளமாக இருப்பது lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர்களாகிய நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்படி பல்வேறு சிரமத்துக்கிடையிலும் கூட இந்த lorry உரிமையாளர்கள் இந்த தொழிலை விட்டு விலகாமல் இந்த தொழிலை தொடர்ந்து இங்கே பேசுகின்ற போது அண்ணன் சொன்னார், 1948 இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு சேலம் ஜில்லா lorry உரிமையாளர் சங்கம் என்று இருந்தது என்று சொன்னார். சேலம் ஜில்லா என்று சொல்லுகின்ற போது சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி இதெல்லாம் சேர்த்து தான் சேலம் ஜில்லாவாக இருந்தது, ஈரோடு வரை. ஆகவே அந்த காலத்திலே இந்த சங்கத்தை தொடர்ந்து வழிநடத்தி lorry உரிமையாளர்களுள்ள அடிப்படை பிரச்சனைகள், அதன் டிரைவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகள்லாம் அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அந்த பிரச்சனைகள்லாம் அவ்வப்போது சரி செய்து அதை இன்றைக்கும் தோய்வில்லாமல் இன்றைக்கு 75 ஆண்டுகளை கடந்து இந்த இயக்கம் சென்றுகிறோம்னு சொன்னால் இந்த lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய உரிமையாளர்கள் இந்த lorry தொழிலை எந்த அளவுக்கு நேசிக்கிறார்கள் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி lorry உரிமையாளர் சங்கத்தினுடைய அடிப்படை பிரச்சனைகளை மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசுகளாக இருந்தாலும் உங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள்லாம் கூர்ந்து கவனிக்காமல் இல்லை. அவ்வப்போது அரசுகள் செய்து கொண்டிருந்தாலும் கூட உங்களுக்கான கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை அரசு சரிப்படுத்த வேண்டும் என்பதை நம்முடைய அண்ணன் தன்ராஜ் அவர்கள் அடிக்கடி நானும் பேட்டியில் பார்ப்பேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்தியாவிலேயே ஒரு சிறந்த நிர்வாகிக்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா நம்முடைய அண்ணன் தன்ராஜ் அவர்கள் சொல்லலாம். உடனடியாக பேட்டி பத்திரிகையாளர்களை சந்தித்து lorry உரிமையாளர்கள் அடிப்படை பிரச்சனைகளை உடனடியாக விவாதம் செய்வார். அரசு கவனத்துக்கு உடனடியாக எடுத்து செல்கின்ற வேகம் இருக்கிறது இல்லையா? இந்த lorry உரிமையாளர்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், அது தீர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள், இன்னைக்கு டோல்கேட்டாக இருந்தாலும் வரியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் lorry உரிமையாளர்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால் அதை உடனடியாக அரசின் கவனத்துக்கு கொண்டு வந்து அந்த பிரச்சனை தீர்க்கிறதை காட்டுகின்ற முனைப்பாக இந்த சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் முதன்மை சங்கமாக இன்று இருக்கிறது. ஆகவே இந்த சங்கத்தினுடைய அந்த பவள விழா என்பது தொடர்ந்து உடைய அடிப்படை பிரச்சனைகள்லாம் தீர்க்கின்ற ஒரு முன்னெடுப்பாக அது அமையட்டும். நம்முடைய அண்ணன் இங்கே சொல்ல முடியாத ஒரு ஆட்டோ நகரத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். சேலம் மாவட்டம் தொடர்ச்சியாக ஒரு 50 ஏக்கர் நிலம் எங்கேயுமே கிடையாது. இந்த இயக்கத்தினுடைய ஒரு கட்சியினுடைய மாநாடு அமைப்பதாக இருந்தாலும் மற்ற பொதுக்கூட்டம் போடுவதால் கூட 50 ஏக்கரா ஒரு கண்டினியூஸாக எங்கேயுமே இடமே சேலத்தில் கிடையாது.
ஆகவே இந்த நிலையில் இந்த மாவட்டத்தில் என்ன பர்னன் பக்கத்தில் இருக்குது. அங்கே நம்ம டெக்ஸ்டைல்ஸ் பார்க் கூட 118 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்துவதற்கான பூர்வாங்க நடவடிக்கை இன்னும் முடியாமல் இருக்குது. ஒரு வருஷம் நாமளே போராடிட்டு இருக்கிறோம். ஆகவே இருந்தாலும் ஒரு நல்ல யோசனை இது. இந்த ஆட்டோனுடைய ஒட்டுமொத்த அடிப்படை பிரச்சனைகளும் ஒரே இடத்துல இருக்கின்ற போது lorry உரிமையாளர்களும் அதனுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அந்த நகரம் மிகப்பெரிய கை கொடுக்கும். நல்ல யோசனை. அதனுடைய தமிழ்நாடு அரசுடைய கவனத்துக்கு கண்டிப்பாக நானும் கொண்டு செல்வேன் என்ற நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த பவள விழா காணுகின்ற சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கம் மேலும் வளர்ந்து இந்த நாட்டுக்கும் நம்முடைய மாநிலத்துக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவையோர்களே, நல்லதொரு உரையை பவள விழாவில் பொன்னான முறையில் வெளியிட்டு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியிருக்கிற இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் SR Parthiban அவர்களுக்கு பவள விழாவினுடைய நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்கின்றார்கள்.